சொர்க்கம் நரகம் இருக்கிறது உண்மையா?
நரகம்னா என்ன அர்த்தம்?
கஷ்டத்தை அனுபவிக்கிறது.
நர பிளஸ் அகம் சேர்த்து சொல்லுங்க, நரகம். நரம் நரம்னா நரம்னா மனிதன், அகம்னா மனம்.
இல்லை
மனித மனசுக்கு பேர் தான் நரகம்.
இல்லை, மரணத்துக்கு அப்புறம் நம்ம அந்த மாதிரி அனுபவிக்கிற கிடையாது.
அப்படியெல்லாம் ஒன்றும் அப்படி உங்க மனசுலேயே வந்து சொர்க்கமும் மன் மனசுக்குள்ளே தான் இருக்குது, நரகமும் மனசுக்குள்ளே தான் இருக்குது. மனசை நீங்கள் நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் துவரகம்னு சொல்லுவாங்க. துவரகம்னு சொன்னால் அந்த உணர்வு அம்சத்தோடு இருக்கக்கூடிய அகத்துக்கு ஒரு மனதுக்கு பேர் நர மனித.
அப்போ கருட புராணம் சொல்றது எல்லாம் வந்து கற்பனை கதையா?
இல்லை, அதெல்லாம் வந்து கற்பனைன்னு சொன்னாலும் அதில் வேற ஏதோ ஒரு சில காரணங்களால் சில இதெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு.
இல்லை, அதாவது இந்த மாதிரி கர்மா பண்ணவங்க இப்படி அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி கருட புராணத்தில் நிறைய சொல்கிறதா சொல்கிறாங்க.
இருக்கு இருக்கு இருக்கு. ஆமாம்.
அது மாதிரி இருக்கிறது உண்மையா?
இல்லை, அது நம்ம ஸ்புட்னிக்கில் போய் பார்க்கணும். அப்போ அப்படிலாம் இருக்காங்க, அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுதான் என்னென்னு சொன்னால் சிலவங்களுக்கு அப்படியெல்லாம் தேவைப்பட்டது. அதெல்லாம் அந்த அந்த கதைகளை நம்புறவங்களுக்கு இப்படியெல்லாம் வரும்னு நினைச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லது பண்ணுவாங்கன்னு சொல்லி பயப்படுவாங்க. அந்த மாதிரி பயமுறுத்தி சிலவங்களுக்கு நல்ல உண்மைகளை போதிக்கிறாங்க. அது வேண்டியதில்லை. இப்போ இப்போ அறிவுபூர்வமாக அதில் வந்து அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ அறிவுபூர்வம்னா கடவுள் நீட்டே ஒருத்தரும் கிடையாதுன்னு சொல்லி அதையே நெகேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கடவுள் நீட்டே ஒன்றும் கிடையாது நீட்டே எல்லாம் நெகேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஏதோ ஒரு நீங்கள் அறிவுபூர்வமாக ஒரு நல்ல செயல் நடக்கணும், நல்லது நடக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லா அறிவு அறிவில் வளர்ந்தவன்னு சொல்லிக்கிட்டு இன்னும் சண்டை போடுறது நிறுத்த மாட்டேங்கிறாங்க. உலகத்தையே அழிக்கிறேன்னு சொல்லி ஆளுக்கு முன்னால் போகிற போர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் வந்து அறிவுக்கு விரோதமாக போயிடுது. அறிவை வச்சுக்கிட்டே அறிவுக்கு விரோதமான செயல்களை ஈடுபட்டு இருக்கிறாங்க. அப்போ சிலவங்களுக்கு இந்த மாதிரி அறிவை கடந்த சில நம்பிக்கைகள் தேவைப்படுது.